அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான பதவி ஒன்று கொடுக்கப்பட உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்தது போல்தான் சட்டசபை தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவும் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்யும் விதமாகத்தான் தற்பொழுது அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், தென் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு கடிதங்களை அனுப்பி வருகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து மூத்த நிர்வாகிகளையும் முன்னாள் அமைச்சர்களையும் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பேசினால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடையும். அப்படி ஓபிஎஸ் அவர்கள் என்னதான்ப்பா செய்தாரு? இதற்கெல்லாம் அதிமுகவில் இருந்து ஓபிஎஸ் அவர்களை நீக்குவதற்கு என்ன காரணம்? எடப்பாடி பொதுச் செயலாளராக வரக்கூடாது என்று கூறினார். எதற்காக? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தை தட்டி பறித்ததற்காக, கொள்கைகளை மாற்றியதற்காக, தொண்டர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காததற்காக நீதிமன்றத்தை நாடினார். இது தவறா? ஓபிஎஸ் அவர்களை மூன்று முறை முதல்வராக தேர்வு செய்தவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். சிறையில் இருந்து சென்று திரும்பி வந்தவுடன் பாராட்டு விழாவையும் நடத்தினார் ஓபிஎஸ் அவர்களுக்காக. அப்படிப்பட்டவரை எப்படி துரோகி என்று எடப்பாடி கூறலாம்? இப்பொழுது சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. ஆனால் இதற்கு முன்பாக நடைபெற்ற 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தானே தழுவி வருகிறது. அதற்கு எடப்பாடியால் பதிலை கூற முடியுமா அல்லது உங்களால் தான் பதிலை கூற முடியுமா என்று பலரும் இணையதளங்களின் மூலமாகவும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திலும் கடிதங்களை அனுப்பி வருகிறார்கள். ஓபிஎஸ் அவர்களுக்கு எடப்பாடிக்கு இணையான பதவியை கொடுங்கள், அப்பொழுது அதிமுக தோல்வியடைந்தால் அவரிடம் கேளுங்கள் என்றும் தற்பொழுது தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை நீங்களே கூறுங்கள். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே 234 தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள திட்டமிட்டிருந்தார். ஆனால் அனைத்தும் தோல்வியில்தான் முடிந்தது. மேலும் தற்பொழுது உடல்நிலை குறைவின் காரணமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிப்ரவரி 9ஆம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். மீண்டும் அப்பொழுது கடைசி நேரத்தில் அவர் பின்வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம் என்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள்தான் என்றைக்குமே நிலைக்கக்கூடியவர். அவருக்கு பின்னால் தான் பல கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். எடப்பாடியால் எதையும் சாதிக்க முடியாது, கூட்டணியையும் உறுதிப்படுத்த முடியாது. ஒரு முறை ஓபிஎஸ்ஸிற்கு புதிய பதவியை கொடுங்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய களங்கத்தை துடைப்போம் ஒன்றாக இணைந்து என்று அதிமுகவின் நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் தற்பொழுது பேசுவது சரியா தவறா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு புதிய பதவி கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை கூறுங்கள்.